மனம் மாறிய கள்வன் புனித தீஸ்மாஸ். இவர் மனமாறிய குற்றவாளிகளுக்கு பாதுகாவலர் ஆவார். மனித குல மீட்பர் இயேசு கிறிஸ்துவிற்கு வலப்புறம் ஒருவரும் இடப்புறம் ஒருவருமாக இரண்டு கைதிகளை சிலுவையில் அறைந்து மெஸ்ஸியாவை இழிவுபடுத்தினார்கள் ஆட்சியாளர்கள். அந்த இரண்டு கைதிகளில் ஒருவர் நல்ல கள்வரான தீஸ்மாஸ், மற்றவர் கெட்ட கள்வரான ஜெஸ்தே. இவர்கள் இருவருமே பாலைவனத்தில் தங்கி மறைந்திருந்து அவ்வழியே செல்வோரை தாக்கி கொள்ளையிடுவதை தொழிலாகச் செய்தவர்கள். திருக்குடும்பமாகிய யோசேப்பு, அன்னை மரியா, இயேசு மூவரும் ஏரோதற்கு அஞ்சி எகிப்திற்கு ஓடிய போது இந்த கொள்ளையர்களிடம் சிக்கிக் கொண்டார்கள். மூவரையும் கொன்று அவர்களது உடைமைகளை கொள்ளையடிக்க எத்தனித்த போது இந்த தீஸ்மாஸ் மற்றொரு கள்வரான ஜெஸ்தேவை தடுத்தார். ஜெஸ்தே விடாப்பிடியாக நின்றதால் அவருக்கு தமது பையில் இருந்த 40 திராக்மா கொடுத்து திருக்குடும்பத்தை காப்பாற்றினார் தீஸ்மாஸ். அப்போதே இவர்கள் இருவரும் தன்னுடன் விண்ணகம் வந்து சேருவார் என்று குழந்தை இயேசு முன்னறிவித்ததாக பாரம்பரிய தகவல் கூறுகிறது. இயேசு கூறியது போலவே இரண்டு கள்வர்களும் கல்வாரி மலையில் சிறையில் அறையப்பட்டார்கள். இருவருமே இயேசுவை இகழ்ந்ததாக மத்தேயு குறிப்பிடுகிறார். மறைநூல் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது என்று குறிப்பிடும் மாற்கு இரண்டு கள்வர்களும் இயேசுவை இகழ்ந்ததாக குறிப்பிடுகிறார். ஆனால் லூக்கா தரும் சான்று சற்று புதுமையானது. நீ மெஸ்ஸியா தானே, உன்னையும் எங்களையும் காப்பாற்று என்று இயேசுவை ஒருவன் பழித்துரைக்கிறான். அவன் ஜெஸ்தே என்று பாரம்பரியம் கூறுகிறது. அப்போதும் மற்ற கள்வனான தீஸ்மாஸ், கடவுளுக்கு நீ அஞ்சுவதில்லையா? நீயும் அதே தீர்ப்புக்கு தானே உள்ளாகி இருக்கிறாய். நாம் தண்டிக்கப்படுவது முறையே. நம் செயல்களுக்கேற்ற தண்டனையை நாம் பெறுகிறோம். இவர் ஒரு குற்றமும் செய்யவில்லையே என்று கூறி இயேசுவே, நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும்போது என்னையும் நினைவிற்கொள்ளும் என்று ஜெபிக்கிறார். கத்தோலிக்க திருச்சபை தீஸ்மாஸை முறைப்படி புனிதராக்கவில்லை. இருப்பினும் நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்கு சொல்கிறேன் என்று இயேசு வாக்குறுதி கொடுத்ததால் தொடக்க திருச்சபையில் இருந்தே இவர் புனிதராக வணங்கப்படுகிறார். லூக்கா நற்செய்தி 15:7 கூறுவது போல, மனமாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும். நாமும் இவ் இறைவாக்கிற்கிணங்க மனமாறி வாழ்வோம். இறைவனின் இறை நற்செய்தியை எங்கும் எடுத்துரைப்போம். அதன் வழியாக பிறரையும் மன்னித்து வாழ்வோம். இறையாசி நிறைவாய் பெறுவோம். புனித தீஸ்மாஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.